இயேசுவை அற்புதம் செய்ய அழைப்பாய், பயப்படாதே. யோவான் இரண்டு இரண்டு. இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசுவின் முதல் அற்புதம் ஒரு கல்யாண வீட்டில் நடந்தது. அதுவும் விருந்திற்குரிய சாப்பாட்டு விஷயத்தில் நடந்தது. இயேசுவை இந்த கல்யாண வீட்டிற்கு அழைக்காதிருந்தால் இந்த அற்புதம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. இயேசுவின் பிரசன்னமே அற்புதத்தை நிகழ்த்தியது. இன்று எல்லா நடுத்தர குடும்பங்களுக்கும் கல்யாணம் என்பது ஒரு அற்புதத்திற்காக ஏங்கி நிற்கிற நிகழ்வாகவே உள்ளது. அளவுக்கு மீறி பணம் வைத்திருக்கிற பணக்காரர்கள் தங்கள் பிள்ளைகளின் கல்யாணத்தை தடபுடலாக நடத்தி விடுவார்கள். ஆனால் நடுத்தர மக்களும் ஏழைகளும் பாவம், அவர்களுடைய வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடித்து கொடுத்து கரையேற்றுவது என்பது மிகவும் போராட்டமான ஒரு நிகழ்வாகவே உள்ளது. இயேசு சென்ற இந்த கல்யாண வீடும் தங்களது பூ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு நடுத்தர குடும்பமாகவே உள்ளது. பெரிய பணக்கார வீட்டு கல்யாணமாக இருந்தால் திராட்சரசத்தை வீணடிக்கும் அளவிற்கு அளவுக்கு அதிகமாக தயார் செய்து வைத்திருந்திருப்பார்கள். இங்கு நிலைமையோ வேறு. வந்திருப்பவர்களின் தேவைகளை சந்திப்பதற்கு கூட போதுமான அளவு திராட்சரசம் தயார் செய்து வைத்து வைக்க முடியவில்லை. அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும், எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும் அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடந்தே ஆக வேண்டும். அவர்கள் செய்த ஒரு நல்ல காரியம் என்னவென்றால், அற்புத தேவன் இயேசுவை அவர்கள் கல்யாணத்திற்கு அழைத்திருந்தார்கள். கல்யாண வீடு அற்புதம் நடக்கும் வீடாக மாறியது. தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. தேவை சந்திக்கப்படுமா என்று கல்யாண வீட்டுக்காரர்களின் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்த மன போராட்டம் முடிவுக்கு வந்தது. ஆனந்த களிப்பு உண்டானது. கல்யாண வீட்டிற்கே உரிய சந்தோஷம் திரும்பியது. இன்றும் இப்படித்தான் அநேகருடைய வாழ்க்கையில் எதிர்பாராத அற்புதங்கள் நடந்து மனப்போராட்டங்கள் முடிவுக்கு வருகின்றன. இயேசுவை கேட்டுக்கொண்டால் அவர் நிச்சயமாகவே சூழ்நிலைகளை மாற்றுவார். அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். உங்கள் வீட்டிலும் குடும்பத்திலும் இதுபோல தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஏங்கி கலங்கி நிற்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றும் வல்லமை படைத்த தேவனை அழையுங்கள். அற்புதங்களை கண்டு மகிழுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.